உலக மனச்சிதைவு நோய் விழிப்புணர்வு தினமான மே இருபத்தி நாலை முன்னிட்டு திருச்சி ஆத்மா மனநல மருத்துவமனை சார்பாக மாபெரும் உலக மனச்சிதைவு நோய் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு ஆத்மா மனநல மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் ஸ்ரீதர் தலைமை தாங்கினார். தில்லைநகர் காவல் நிலைய ஆய்வாளர் பேரணியை துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது தில்லைநகர் ஆத்மா மருத்துவமனை பதினாறாவது குறுக்கு தெருவில் தொடங்கி சாரதாம்பாள் கோவில் வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமாக கலந்து கொண்டு மனச்சிதைவு நோய்க்கு எதிராக விழிப்புணர்வு வாசகங்களை உச்சரித்து சென்றனர்.
மேடம், லைட்டாக ஆடி.
Hello, hello, hello.
காப்போம், காப்போம், மனநலம் காப்போம். வளர்ப்போம், வளர்ப்போம், வளர்ப்போம்.
ஒதுக்காதே, ஒதுக்காதே, மனநோயாளியை ஒதுக்காதே. ஒதுக்காதே, ஒதுக்காதே, ஒதுக்காதே.
மனநோயாளிக்கு தேவை அன்பும் ஆதரவும். மனநோயாளிக்கு தேவை அன்பும் ஆதரவும். மனநோயை நூறு சதவீதம் குணப்படுத்தலாம்.
மனநோயை மந்திரத்தால் வெல்ல முடியாது, மாத்திரையால் வெல்லலாம். காப்போம், காப்போம், மனநோயாளியை பேணி காப்போம்.